கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.
வருகிற பதினெட்டாம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தை கூட்ட குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரைக்கப்படலாம் என தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார். மேலும் சபாநாயகர் தேர்வு அல்லது குடியரசுத் தலைவரின் உரையெல்லாம் எப்பொழுது நடைபெற இருக்க வாய்ப்புகள் உள்ளது? முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். மூன்றாவது முறையாக நேற்று பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறார். அவரது தலைமையில் புதிய அமைச்சரவையும் பதவியேற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது இது புதிய அரசு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நிலையில் புதிய அரசு பதவியேற்ற பிறகு எப்போதுமே சில முக்கிய நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக நாடாளுமன்றம் கூடுவது இயல்பு. அந்த வகையில் இந்த முறை ஜூன் பதினெட்டாம் தேதி நாடாளுமன்றம் கூடும் என தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஜூன் பதினேழாம் தேதி இடைக்கால சபாநாயகர் நியமிக்கப்பட்டு ஜூன் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய இரு நாட்கள் புதிதாக தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படும் என தகவல் வெளியாகி இருக்கின்றது. ஏனென்றால் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் இருக்கின்றனர். அவர்கள் அனைவருக்கும் ஒரே நாளிலேயே பதவி பிரமாணம் செய்து வைப்பது என்பது இயலாத ஒன்று. எனவே அனைவருக்கும் செய்து வைப்பதற்கு இரு நாட்கள் தேவைப்படும். ஜூன் பதினெட்டு பத்தொன்பது ஆகிய தேதிகளில் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து ஜூன் இருபதாம் தேதி மக்களவை சபாநாயகர் தேர்வு இருக்கும் என்று கூறப்படுகின்றது. மக்களவை சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்ட பிறகு ஜூன் இருபத்தி ஓராம் தேதி நாடாளுமன்றத்தின் கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்துவார் என தகவல் வெளியாகி இருக்கின்றது. அந்த கூட்டுக் கூட்டம் என்று சொல்லுகின்ற போது மக்களவை மற்றும் மாநிலங்களவை சேர்ந்த எம்பிக்கள் அனைவரும் ஒரே இடத்தில் ஒன்று திரண்டு அவர்கள் மத்தியில் குடியரசுத் தலைவர் உரையாற்றுவார். எப்போதுமே ஒரு ஆண்டின் முதல் கூட்டத்தொடர், அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடரில் தான் குடியரசுத் தலைவர் உரையாற்றுவார். ஆனால் எப்போதெல்லாம் ஒரு அரசு புதிய அரசு பதவியேற்று பொறுப்புக்கு வருகின்ற போது முதல் கூட்டத்தொடர் பாராளுமன்றம் கூடுகிறதோ அப்போது அதிலும் குடியரசுத் தலைவர் உரையாற்றுவது என்பது சம்பிரதாயமான ஒன்று. ஏற்கனவே கடந்த ஜான்வரி மாதம் தான் பட்ஜெட் கூட்டத்தொடரிலே குடியரசுத் தலைவர் உரை நிகழ்த்தி இருந்தாலும் கூட முழுமையான பட்ஜெட்டை புதிய அரசு இனிமேல் தான் தாக்கல் செய்ய போகின்றது. எனவே அந்த அடிப்படையில் ஜூன் இருபத்தி ஓராம் தேதி நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரையோடு அந்த கூட்டம் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. எப்போதுமே நாடாளுமன்றத்தை எப்போது கூட்டுவது, எப்போது நடத்துவது என்பது தொடர்பாக எல்லாம் குடியரசுத் தலைவர் முடிவு செய்வார். குடியரசுத் தலைவருக்கு அதற்கான பரிந்துரைகளை வழங்குவது மத்திய அமைச்சரவை தான். எனவே இன்று மாலை நடைபெறும் மத்திய அமைச்சரவையில் இது குறித்து விவாதிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தை கூட்டுவதற்கான பரிந்துரைகளை குடியரசுத் தலைவருக்கு மத்திய அமைச்சரவை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
கேதார்நாத், பத்ரிநாத் மற்றும் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆலயங்களை தரிசிக்கும் சார்தாம் யாத்திரை.